ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நாம என்ன செய்ய போறோம்டா, வித்தியாசமான ஒரு அவல் உப்புமா தான் செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு யாரும் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கடா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு அவல் உப்புமா தான் செய்து காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அரை கிலோ அவல், கொஞ்சம் துருவி எடுத்த தேங்காய்ப்பூ, கச்சான், கஜு ரெண்டும் ஒரு நூறு கிராம் அளவில், ஒரு நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு, நூறு கிராம் அளவு பிளம்ஸ் எடுத்திருக்கிறோம். அதை விட தாளி தாளிச்சு போடுறதுக்குரிய தாளித பொருட்களாக பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், இஞ்சி, கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை. அதுக்கு பிறகு கடைசியாக எல்லாத்தையும் பிரட்டி முடிய விடுறது எலுமிச்சம்புளி விட்டால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இதோட எங்களுக்கு தேவையான பொருட்கள் உப்பு, தேங்காய் எண்ணெய். இவ்வளோத்தையும் யூஸ் பண்ணித்தான் நல்ல ஒரு நார்ச்சத்து மிக்க சிவப்பு அரிசி அவல் எடுத்து அவல் உப்புமா செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த அவலை தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற விட போகிறோம். நல்ல வடிவாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு எடுத்து வடித்து எடுக்க போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ தாளிதத்துக்கு எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகாய், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் கட் பண்ணி நல்ல சின்ன சின்ன சைஸாக வெட்டி எடுத்து வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் தாளிதத்துக்கு ரெடியான பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பமில்லை, இஞ்சி எல்லாம் சின்ன சின்னனா கட் பண்ணி எடுத்தாச்சு. அதோட ஊற வச்ச அவல் வந்து நல்ல வடிவா கழுவி வடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணியும் இல்லாம அப்படியே முதல் இருந்த மாதிரி ஊறின அவல் நல்ல தண்ணி இல்லாத ட்ரையான பதத்துல வடிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இப்ப நாங்கள் அடுப்பெல்லாம் மூட்டி அவல் உப்புமா செய்யறதுக்குரிய சட்டியை முதல்ல வச்சு கொஞ்சம் சூடாக்குறோம். இப்ப எங்களுக்கு சட்டி நல்லா சூடாயிட்டு எண்ணெய் விட போறோம். தாளிதத்துக்குரிய எண்ணெய். இப்ப எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டு தாளிக்க வேண்டிய பொருட்களை போட போறோம். அதுக்கு முதல்ல கடுகைத்தான் போடுறோம். கடுகு தான் எப்பவுமே நாங்கள் ஃபர்ஸ்டா போடணும் எந்த ஒரு தாளிதத்துக்கும். அது தான் முதலாவதா வந்து நாங்கன்னு சொல்லி இந்த வடிச்சு காட்டி கொண்டிருக்கு. அடுத்ததா பெரிய சீரகம் போடுறோம். அதுக்கடுத்தது இஞ்சி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம். அதுக்கடுத்தது பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்றோம். அடுத்தது காஞ்ச மிளகாய். அதுக்கடுத்தது கருவேப்பமிலையும் அதோட சேர்த்துக்கொள்றோம். இப்ப நாங்க தாளித பொருட்களை எல்லாம் ஒரு வடிவா இந்த எண்ணெயில கிளறி விடுறோம். நல்ல வடிவா பொடிஞ்சு வாரத்துக்கு. இப்படி பொடிஞ்சு கொண்டு இருக்க நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கச்சான், கஜு எல்லாத்தையும் போட போறோம். எல்லாத்தையும் இந்த எண்ணெயில சேர்த்து இதோட இப்படி கிளறி விடுறோம். எண்ணெயில நல்ல வடிவா பொரிஞ்சு வாரத்துக்கு. இப்ப இதோட எடுத்து வச்சிருக்கிற கடலை பருப்பையும் சேர்த்து கொள்றோம். அதையும் சேர்த்து ஒரு நல்ல வடிவா கிளறி இப்படியே வதங்க விட போறோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் நல்ல வடிவா வதங்கி நல்ல சரியான பதத்துக்கு வந்துட்டு நாங்க நல்லா நெருப்பை குறைச்சி விட்டுட்டு இப்ப துருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை இதோட சேர்க்க போறோம். சேர்த்துட்டு ஒருக்கா அதையும் சேர்த்து வடிவா கிளறி விட்டுட்டு இதோட நல்ல ஒரு தேங்காய் பூவும் சேர நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இப்ப தேவையான அளவு உப்பு போட போறோம். உப்பையும் சேர்த்து நல்ல வடிவா கிளறி விட்டுட்டு எல்லா இதோடையும் உப்பு சேர்ந்தோடனே இனி நாங்க இப்ப ஊற வச்சு நல்ல வடிவா எடுத்து வச்சிருக்கிற அவலை இதோட சேர்க்க போறோம். வேற இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இதோட சேர்த்து கிளறி விடுறோம்.
கிளறி கொண்டு வரையக்குள்ளேயே அப்படி எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவாக பார்க்கவே நல்ல வடிவாக இருக்கு. கச்சான் கஜு எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு சத்தான உப்புமா ரெடி ஆகி கொண்டிருக்கு. இனி இப்போ எங்களுக்கு ஓகேயா வந்துட்டு உப்புமா. இதுக்கு மேலே நாங்கள் எடுத்து வச்சிருந்த பிளம்ஸும் கொஞ்சம் இதோட சேர்த்து விடுவோம். அது இன்னும் நல்ல சின்ன பிள்ளை சாப்பிடக்க நல்ல டேஸ்டாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவேன் நான், கொஞ்சம் இனிப்பு தன்மையும் இருக்கே. ஓகே, இப்போ எங்களுக்கு நல்ல ஒரு பதத்தில் இந்த அவல் உப்புமா ரெடி ஆயிட்டு. இதை நாங்கள் விடிய சாப்பாடாவோ இரவு சாப்பாடாவோ செய்து எடுத்துக்கொள்ளலாம். இனி நாங்கள் வந்து தேசி புளி இதோட சேர்க்க போகிறோம். தேசி புளி சேர்க்க இன்னும் சுவை கூடுதலாக வரும். நல்ல ஒரு புளிப்பு சுவையும் சேரக்க நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ தேசி புளியும் சேர்த்தாச்சு. இனி ஓகே, எங்களுக்கு எல்லாமே சேர்ந்துட்டு இனி இறக்கும். வழமையா நாங்கள் ரவையில தான் அநேகமான ஆட்கள் உப்புமா செய்கிறது. நாங்கள் இன்றைக்கு இந்த சிவப்பரிசி அவல்ல செய்திருக்கிறோம். இது நல்ல சத்தானது, நிறைய நார்ச்சத்துள்ளது. அதோட இதுல சேர்ந்திருக்கிற மற்ற பொருட்களும் நல்ல போஷணை உள்ள ஒரு ஆரோக்கியமான உணவு. நீங்களும் இதை செய்து பார்த்து உங்களோட பதிவுகளை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க மறக்காம. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.